Hi viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் UG TRB BRTE exam final answer key பற்றின தகவல்கள் வந்து வீடியோ மேக் பண்ணது. நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக் பண்ணது ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் வச்சு அதை வந்து ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. அது ஓகே அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த மார்க் வந்து எந்த ஒரு மேஜராக இருந்தாலும் சரி, இப்போ வந்து தமிழ், ஆங்கிலம் அந்தந்த மேஜர் வைஸ் வந்து எல்லாத்துக்குமே அந்த மார்க் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் கொஷின்ஸ் பற்றி நம்ம லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தோம், அதை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் சொல்லியிருந்தோம். ஸோ இந்த ஃபைனல் ஆன்சர் கீ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் அப்ஜெக்ட் பண்ணாங்க, அது வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து எது வந்து எந்த கொஷினை வந்து எடுத்துச்சு அப்படின்ற தெளிவான ஒரு பத்திரிகை செய்தியை வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து வெளியிடுவாங்க. எவ்வளோ பேர் இது வரைக்கும் அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதோட ஃபைனல் ஆன்சர் கீ வந்து எப்போ வந்து வெளியிடுவோம் அப்படின்ற வந்து அவங்க ஆசிரியர் ஒரு பத்திரிகை செய்தியாக வந்து வெளியிடுவாங்க. இப்போ இந்த ஃபைனல் ஆன்சர் கீ வந்து நம்மளுக்கு எப்போ வரும்? ஒரு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 20 டேஸ்னாச்சும் நம்மளுக்கு மினிமம் வந்து 20 டேஸ் அப்படின்றது கண்டிப்பாக தேவைப்படும். மினிமம் 20 டேஸ்லேருந்து 30 டேஸ் வரைக்கும் நம்ம இதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஆன்கோயில் இருந்தது. இப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, அதை கம்ப்ளீட்டாக வெளில எடுத்து ஸோ அதெல்லாமே வந்து என்னென்னன்றதை பார்க்குறதுக்கு அவங்களுக்கு இவ்வளோ டைம் வந்து தேவைப்படும். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 20 டேஸ்லேருந்து 30 டேஸ் வரைக்கும் அவங்களுக்கு இதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தேவைப்படும். அதனால் வந்து நம்மளுக்கு இந்த ஃபைனல் ஆன்சர் கீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த்து அப்படின்ற கூட நம்ம தாராளமாக வந்து அது சொல்லலாம். அவ்வளோ நாட்கள் வந்து அவங்களுக்கு தேவைப்படும். ஸோ அதனால் வந்து ஃபைனல் ஆன்சர் கீ வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தினத்துலேருந்து நாளைய தினம், ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து நம்ம ஒரு 1 மந்த் வந்து நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். ஓகே, அப்போ தான் நம்மளுக்கு ஃபைனல் ஆன்சர் கீ வந்து வெளியிடும். இந்த ஃபைனல் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் நம்மளோட மார்க்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு தான் ஒரு தெளிவான முடிவு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதை வச்சு எவ்வளோ மார்க்கு, எவ்வளோ வந்து மேக்ஸிமம் மார்க்கு, எவ்வளோ வந்து கட் ஆஃப் வந்து எவ்வளோ வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எவ்வளோ வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஓரளவு நம்மளால் கெஸ் பண்ண முடியும். இது எப்போ சாத்தியப்படும் அப்படின்னா ஃபைனல் ஆன்சர் கீ TRB வந்து வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் இது சாத்தியப்படும். இப்போ டென்டேட்டிவ் தான் விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்டிங்கில் எக்ஸாம் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு யூடியூப் சேனலும் ஒவ்வொரு அகாடமியும் அவங்களோட ஆன்சர் கீ வெளியிட்டாங்க. இப்போ ஒரு டென்டேட்டிவ் ஆன்சர் கீ விட்டுருக்காங்க. ஃபைனல் ஆன்சர் கீ வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் நம்மளோட மார்க்கு ஒரு சப்ஜெக்ட் பொறுத்து எவ்வளோ மேக்ஸிமம் மார்க் இருக்குது, ப்ளஸ் எவ்வளோ மார்க் வந்து நம்மளுக்கு கட் ஆஃபாக வர வாய்ப்பு இருக்குது, எவ்வளோ மார்க் வந்து நம்மளுக்கு குறைவாக எடுத்தாலும் நம்மளுக்கு வந்து போஸ்டிங் கிடைக்குமா அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியும். ப்ளஸ் இதோட வேக்கண்ட்டும் வந்து நம்மளுக்கு அதிகரிச்சிச்சு அப்படின்னா ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இது வந்து நிறைய அதிக கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக கேண்டிடேட்ஸ்க்கு நம்ம வாய்ப்புகளுமே வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அந்த 1000 வேக்கண்ட் அப்படின்றது நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகளும் இன்னும் அதிகமாகவே கிடைக்கும். சரிங்களா? ஸோ அப்போ ஃபைனல் ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தது 20 டேஸ்லேருந்து ஒரு 30 டேஸ் வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு.